திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் நேரில் ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கரோனா தொற்று பாதிப்பு அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவமனையின் மருத்துவக் கல்லூரி தடுப்பு பணிகள் மற்றும் ஆக்சிஜன் இருப்பு குறித்து செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் விஜயகார்த்திகேயன், மருத்துவமனை டீன் வள்ளி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் இருந்தனர். ஆய்வின் போது அரசு மருத்துவமனையில் போதுமான படுக்கை வசதி மற்றும் ஆக்சிஜன் இருப்பு உள்ளிட்டவை குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். என்னென்ன வசதிகள் தேவைப்படுகிறது என்பது குறித்தும் சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதுகுறித்து உடனடியாக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அவிநாசி, காங்கேயம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளிலும் ஆய்வுப் பணியை மேற்கொள்ளப்பட்டது.
இருந்தது. அதனால தான் அந்த டிலே, இதில் வந்து நமக்கு ரிப்போர்ட்டிங் கொடுக்குறது டிலே ஆனது லேட் ஆயிருக்கு இல்லாதனால. ஸோ அது வந்து நம்ம சொல்லி ஸ்கூல்ஸ்லேருந்துலாம் சார் சொல்லி எமர்ஜென்சியில் பாய்சனிங், ஸ்னேக் பைட்டு இப்படி ஏதாவது ஆச்சுன்னா நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி திங்ஸ் அங்கேயே இருக்கும். மற்ற ஜென்ரல் சர்ஜரி பேஷண்ட்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்க மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு. அதில் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஃப்ளோரில்.
தினேஷ் அந்த பக்கம்.
இதெல்லாம் தான் சார் அந்த டீடைல்ஸ் இது ஒரு 7000 லிட்டர்ஸ் சார் போகுது. இவங்க erode ஏர் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி சிலிண்டர்ஸ் கொடுக்குறாங்க.
அவங்களும் நம்ம கான்ட்ராக்ட் இருக்கு சார். அது இப்போ சப்ளை பண்ணுற நம்ம
அந்த 6Kலேருந்து லைன் வந்துங்க சார். இங்கே வந்துட்டு இப்படி
சேவாவும் கொடுக்குறாங்க சார். கான்ட்ராக்ட் இல்லை, பட் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சேவா, அப்புறம் அழகு ஏர் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும்.
ஆமாம் சார், க்ளீன் இந்த ஒர்க் நடந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லியிருக்கோம் சார். அதை கொஞ்சம் பார்த்து.